தங்கம் விலை அதிரடி உயர்வு. இன்றைய தங்கம் நிலவரம் இதோ. செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் நேற்று வரை 4 நாட்களாக தங்கம் விலையில் மாற்றமின்றி ரூபாய் 53,360ஆக நீடித்த நிலையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் இன்று செப்டம்பர் 6ஆம் தேதி தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 400 உயர்ந்து ரூபாய் 53,760க்கு, கிராமுக்கு ரூபாய் 50 உயர்ந்து ரூபாய் 6,720க்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இதேபோன்று 18 கேரட் தங்கம் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 41 உயர்ந்து ரூபாய் 5,505க்கும், ஒரு சவரன் ரூபாய் 44,040க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. அதேபோன்று வெள்ளியின் விலை கிராமுக்கு ரூபாய் 2 உயர்ந்து ரூபாய் 92க்கும், ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 92,000க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன.